ஒரு வசனம் வருது, திருவள்ளுவர் வந்து கிறிஸ்துவர்னு கூட சொல்லி பார்த்தோம், ஆனா இவங்களை மாற்ற முடியலையே அப்படின்னு. ஆனா கடந்த காலங்கள்ல பார்த்தோம்னா திருவள்ளுவருக்கு காவி உடை அணிஞ்சு அந்த பரப்புரை அதிகமா இருந்தா, இல்ல சிலுவை போட்டு அந்த பரப்புரை இருந்ததா? இந்த வசனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு இதாதான் இருக்கு, முயற்சிக்கிறாங்கல்ல. இப்போ முருகன் யாரு, சிவன் யாரு?
tamil கடவுள்,
சிவன் எப்படி இந்துவானா? சிவன் இந்து கடவுளா tamil கடவுளா?
tamil கடவுள்.
எப்படி இந்துவானா? மாயோன் பெருமா கே அண்ணன் கே நீங்க கேள்வி கேட்டீங்க, மாயோன்கிறவே யார்?
உங்கள்ட்ட பதில் இருந்தா சொல்லணும்.
மாயோன் தான் திருமால் ஆகிறார். மாயவன் மாயோன்னா நாங்க முல்லை நிலத்துக்கு வரும்போது மூலப்பொருள் எங்கள் முதல் திணையில எங்கள் இறையா எங்கள் தலைவனா முருகன் வந்துடுவார். ரெண்டாவது நிலத்துக்கு இறங்கும் போது எங்களுக்கு ஆடு மாடுகளை வேட்டையாடி உண்ணதை வளர்த்து உண்ண முடிவெடுத்துறோம். இப்போ வளர்க்குற இடத்துல அங்கதான் வந்து எங்களுக்கு ஒரு குடிகள்ல வந்து தலைமை வருது. அப்ப அந்த தலைவனுக்கு வந்து கோன் என்று பேர் வருது. ஏன் வருதுன்னா ஒரு கோலை கொடுக்குறோம் ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல. இப்ப கோன் என்றால் உங்களுக்கு தெரியும் அரசன். அது ரெண்டாவது குடி. அப்ப அங்கேயே நாங்க ஒண்ணு ரெண்டை கண்டுபிடிச்சிடோம் ஆடு மாடுகளை என்று. அப்ப அந்த இடத்துல எங்களுடைய இறை இந்த ஆடு மாடு வளர்த்தல் மேய்ச்சலுக்கு இதுகளுக்கெல்லாம் மழை ஒரு பெரிய மூல காரணமா. அப்ப கரு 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 கருன்னு மேகம் வந்து கூடி பேஞ்சிச்சு, அது கருகருன்னு காணா மாயமா வந்து மாயமா போயிருக்குங்கிறதுனால மாயோ என்று வணங்கு. மேகம் கருப்பா இருக்கிறதுனால கார்வண்ணன் கார்முகிலன் கருமேகன் சொன்னான். அதுலதான் என் தம்பிக்கெல்லாம் கார்வண்ணன் நான் பேர் வச்சேன். இப்ப இந்த கார்வண்ணன் கார்முகிலன் ஏ அப்ப நீ இங்க கூட இங்க கூட பழக்கம் ஐயா கண்ணதாசன் கூட ஒரு இடத்துல கண்ணா கருமை நிற கண்ணான்னு பாடினாரு, ஒரு இடத்துல நீல நிற கண்ணா வாடாங்கிற. நாங்க கேட்டோம், எங்க கண்ணை கருப்பா இல்ல ஊதாவா ஒரு முடிவெடுங்க. அது வந்து எங்க இறை எல்லாமே வந்து கருப்பு தான். அப்ப அந்த இடத்துல மால் என்றால் கருப்பு என்று பொருள் தமிழ்ல. வணங்குகிற தெய்வத்தை நாங்க பெருமையா மரியாதையா கூப்பிடணும்னு திருமால் பெருமாள்னு கூப்பிட்டோம். அப்படிதான் வருது. இப்ப இது இவரு இவர் எப்படி வைணவரானாரு, இவர் எப்படி சைவ இந்துவானார்களா இருக்குல்ல உங்களுக்கு இந்து கடவுளான அது மாறி எடுத்துக்கொண்டார், தன்மையப்படுத்திக் கொண்டார்கள் பின்னாடி வந்தவர். அப்படி தன்மையப்படுத்தப்படுவதில் இன்னைக்கு வள்ளுவனுக்கு வந்து அது குறிப்பாக என் போன்ற பிள்ளைகள் வந்தோடனே எங்க பார்த்தாலும் திருக்குறள் திருக்குறளை பேசுறான் tamil மறைனா.
ஆமா, அதான் அதான்.
நீங்க வந்து இப்போ இறைமகன் இயேசு எடுத்தீங்க, பைபிள் எடுத்தீங்கன்னா அந்த போதனைகள் வந்து அமர்ந்து மானுட சமூகத்துக்கு நன்னெறி சொன்னதா இருக்காது. அவங்க வாழ்க்கையில அங்கங்க சொன்னதெல்லாம் மானுட வாழ்க்கைக்கு நிறைய நபிகள் இறைதூதர் நபிகள் நாயகம் வந்து அவங்க வாழ்ந்து காட்டியதுல இருந்த சிறந்த வாழ்க்கை முறைகள், அவர்கள் சொன்ன அந்த நல் வார்த்தைகள் எல்லாம் நற்செய்திகள் எல்லாம் அது மறையா வந்து இன்னைக்கு திருக்குறான இருக்கு. அப்படிதான் பகவத்கீதையிலையும் நற்செய்திகள் அப்படிதான். ஆனா மானுட வாழ்க்கைக்கு ஒரு மகன் உட்கார்ந்து ஒரு போதிச்சது இருக்கு பாத்தீங்களா, அது உலகத்துல திருக்குறள் மட்டும்தான். ஒரு முறை சொன்னா பத்தாது அப்படின்னு ஒவ்வொரு கருத்தையும் பத்து முறை சொல்லி ஒரு அதிகாரத்துக்கு பத்து பத்து பாக்களை பாடிய ஒரு ஒருத்தர் வந்து அப்படிதான். அவ வந்து இப்ப உழவுன்னு எடுத்துக்கிட்டா உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். போதும்ல, ஒரு தடவை சொல்லிட்டார்ல, சரி இன்னொரு தடவை உழுவார் உலகிற்கானே அட்டாற்றாறு எல்வாரை எல்லாம் பொறுத்து போக வேண்டியதானே. பத்து தடவை சொல்றாங்க. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேன் என்பார்க்கும் நிலை, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொறுத்து. பாடிட்டே இருக்க அப்படி பத்து முறை பாடுறாங்க. அப்ப ஒவ்வொன்றையும் பத்து பத்து முறை வலியுறுத்தி வலியுறுத்தி அரசாட்சினா முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிலற்காக உடையது அரண். அஞ்சாமை அறிவு ஊக்கம் ஈகை இன்னான்கு எஞ்சாமை வேந்தற்கு அழகு. இப்படியே பாடிட்டு வரும். அந்த மறையின் சிறப்பை நாங்க எடுத்து போகும்போது இவனை விடக்கூடாது, இவனை நம்மால் ஆகணுங்களா? ஒருத்தர் காவிய போடுறது, ஒருத்தர் கருப்பை போடுறது, புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் என்ன போட்டாலும் அவன் தமிழன், தமிழின மூதாதை, தமிழ் மறையுங்கிறத ஒண்ணும் மறைக்க முடியாது. அதுல அவர் ஒரு இதுக்கு சொல்றாரு, போட்டு பார்த்தா மாத்த முடியல.
ஆனா பல இடங்கள்ல வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து இந்த படம் வந்து விமர்சனம் படுது, இழிவுபடுதுன்னு சொல்லி சில கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க படம் பாத்தீங்க, அந்த மாதிரியான காட்சிகள் இருக்கா?
இல்ல அப்படிலாம் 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 யாரு ம மனதையும் புண்படுத்தக்கூடிய நோக்கம் வந்து எங்களை யாருக்கும் இல்லை.
அவங்களுக்கு என்ன சொல்றாங்க?
அது குறிப்பா என் தம்பிக்கு எப்படி இருக்கும், அப்படி அவர் இருந்தா எடுன்னு சொல்லிதான், அப்படி இருந்தா அவனே எடுக்க மாட்டான். அது சும்மா இருக்கிற இன்னைக்கு இருக்கிற புழக்கத்துல இருக்கிறத நீங்க நாங்க புண்படுத்துற ஒரு
இல்ல மாரியம்மா மேரியம்மா மாறினது அவங்களா அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்க. அதெல்லாம்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. அதெல்லாம் இப்ப அது இப்ப மாறி இருக்குது இல்ல, மாறிக்கு மேரிக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? கிறிஸ்தவத்திலையும் பாத்திமா இருக்கு, இந்து இஸ்லாத்திலையும் பாத்திமா இருக்கு. அங்க உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்க இப்ராஹிம், இங்க ஆபிரகாம், உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். ஒரே தாய் வயித்துல வந்து பிறந்தவர்களா அப்ப இல்லையா?
ஆமா, அதான் அதான்
அதுல அதுல வந்து இஸ்லாத்திய தலைவர்கள் இருக்கிறாங்க, சிலர் யூத மதத்துல அப்படியே இருந்தவங்க இருக்கிறாங்க, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவங்க இருக்கிறாங்க. ஆனா எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரு அப்பனின் பிள்ளைகள் தான். அப்படிதான் வரலாறு. இப்ப அந்த மாதிரிதான் எங்க அப்பா நம்மாழ்வார் வந்து ஜெர்மனுக்கு போறாங்க. ஏன் போனாங்க? வேப்ப மரத்தை, வேப்ப விதையெல்லாம் வேப்ப மரத்தை அவன் வாங்கிட்டான் காப்பீட்டு உரிமையை.
ஆமா, காப்பிரைட் வாங்கிட்டாங்க.
என்ன பண்றது தெரியல. அந்த மனுஷன் ரெண்டு நண்பர்களை கூட்டிட்டு போயிட்டாங்க. போய் அங்க நடக்கிற அந்த விவாதத்துல போய் பங்கேற்று போது வெளியில எல்லாரும் உள்ள போகும்போது வேப்பங்குச்சி வச்சு பல்லு விளக்கிட்டு இருந்தோடனே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஒரு வேற நான் பல்லு விளக்கிட்டு இருக்கேன். எங்க பிரஷ் பேஸ்டங்க இன்சைடு the brush அப்படி எங்க அப்பா நல்லா பேசி கேட்டான், விலைக்கு தூக்கி போட்டியோ எங்க எதிரா அது நீங்க என்னடா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்க, நீங்க எல்லாம் உங்களுக்கு மேரியம்மா மாதிரி எங்களுக்கு மாரியம்மாப்பா, நாங்க மா எங்களுக்கு இதை கட்டிதான் நாங்க சாமி கும்பிடுவோம், எங்களுக்கு அம்மைன்னு நோய் வந்தா அந்த வேப்ப மர இலையை தட்டுவோம் தீர்ந்து போயிடும், அதனால தயவு செய்து இது எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேக்கிட்டு கொடுத்துட்டான். அப்படி அந்த காப்பி அந்த காப்பீட்டு உரிமையை நமக்கு திருப்பி கொண்டு வந்தது எங்க அப்பா. அப்பா சொன்னதுதான், உங்களுக்கு மேரியம்மா எங்களுக்கு மாரியம்மா. இதுல திரும்பி திரும்பி சொல்றேன், நம்மளுடைய மூதாதை திருமூலர் சொன்னதா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்தான். ஓரி வருது. இதுல என்னன்னா பாதை வேற, பரம்பொருள் ஒண்ணு. எத்தனை நதிகள் வருது, எங்க போய் சேருது? அந்த கடல் ஒண்ணு. இதுதான் உலகம். இதை புரிஞ்சுக்கிட்டு குழப்பம் இல்லாம அடிச்சுக்கிறாங்க. எல்லா மதங்களும் மதம் சிறந்தது நீ வழிபடு, என் மதம் சிறந்தது வழிவிடு, இவ்வளவுதான் கோட்பாடு. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இதை ஏற்றுக்கிட்டா மானுட சமூகத்துல ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாரும் நிம்மதியா வாழணும்.
இந்த குழந்தைகளை மதம் மாறுறாங்க, மதம் மாறும்போது இந்த பிரச்சனை வருது. அப்போ ஊர்ல இருக்க ஒருத்தர் வந்து சொல்றாரு, மதம் மாறுங்க இனிமேல் இந்த ஊர்ல உடைமைகளும் உயிரும் பறிக்கப்படும் சொல்றாங்க. ஆனா மதம் மாறுதல் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உரிமை, அவருடைய சுதந்திரம், தனிப்பட்ட இல்லையா?
அது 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 இருக்கிறத சொல்றாரு, இருக்கிறத சொல்றாரு. இப்ப மதமாற்ற தடை சட்டம் வரும்போது நீங்க என்ன பண்ணீங்க? இந்த நாடு மதமாற்ற தடை சட்டத்தை போட்டிருக்கா இல்லையா? இப்போ நாடே போட்டிருக்கு, போட்டிருக்கா இல்லையா? மதம் வந்து அவனவன உரிமை, வழிபாடு, மதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, உடை, உணவு, வழிபாடு, இதெல்லாம் வந்து அவனவனுடைய உரிமை. அதற்கு பேர் தான் சுதந்திரம். இந்த சாமியைத்தான் கும்பிடணும், இந்த உடையத்தான் உடுத்தணும், இந்த உணவைத்தான் உண்ணணும்னு சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை. அது மாதிரி அவர் சொல்றார், அவர் அந்த கருத்து அப்ப அப்படி ஒரு கருத்து இருந்தது, அதை சொல்றாரு.
அந்த மண் மண் சார்ந்த வாழ்க்கை.
உம் இப்பவே நீங்க சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணா கொலை பண்றீங்க, அதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க? கேட்கல. மனிதன் வந்து இவன் வந்து வச்சான் பாருங்க, சாதியில போய் பெருமையை வச்சான் பாருங்க, அங்கதான் பிரச்சனை. மொழி இனப்பெருமையை விட சாதி மத பெருமை பெருசா இருக்கு. இங்க இருக்கிற இங்க இருக்கிற கூட்டத்துக்கு எது செத்தாலும் பரவாயில்ல, நீர் நஞ்சாயிடுச்சா ப்ராப்ளம் பிரச்சனை கிடையாது, மொழி செத்துருச்சா பிரச்சனை கிடையாது, இனம் செத்துக்கிட்டு இருக்கா பிரச்சனை கிடையாது, வேற என்ன என்ன இருக்கு, என்ன காடு அழிக்கப்படுதா பிரச்சனை கிடையாது, மலை அழிக்கப்படுதா பிரச்சனை கிடையாது, மண் அள்ளி விற்கப்படுதா பிரச்சனை கிடையாது, எது எது செத்தாலும் பிரச்சனை, யானை கரடி சிங்கம் புலி எது செத்தாலும் பிரச்சனை கிடையாது. எது செத்துறக்கூடாது? தன் சாதியும் மதமும் செத்துறக்கூடாது.